ஆர்டிஸ்டிக் ஆர்ட் கேலரி இது. உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு தெய்வீக உணர்வு நம்ம கூட பாயுது, ஒரு மின்சாரம் மாதிரி பாயுது. காரணம், இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை திருமலை தெய்வம் திருவேங்கடமுடையான் ஒயிட் மெட்டலில் கோல்டு ஃபினிஷிங், ரொம்ப அழகான ஒரு கோல்டு ஃபினிஷிங், அற்புதமாக இருக்குது. இதை பார்க்கும்போதே அந்த திருமலை தெய்வம் திருவேங்கடமுடையான கருவறையில் நேரில் தரிசனம் பண்ண ஒரு வைப்ரேஷன் நமக்கு வரும். இதை வீட்டில் வச்சுக்கலாம், ஹாலில் வைக்கலாம், உள்ளே வச்சும் பூஜை பண்ணலாம். அதுக்கு எந்த விதமான விஷயம் இல்லை. அதை விட ரொம்ப முக்கியமாக வியாபார ஸ்தலம், ஒரு பெரிய ஜுவல்லரி ஷாப், துணிக்கடை, அல்லது எந்த வியாபார ஸ்தலமாக இருந்தால் ஒரு ஹோட்டல், ஒரு பெரிய ஹோட்டல், அங்கே வாசலில் விற்கலாம். ஏன்னா வர்றவங்களுக்குள்ளவே அந்த உணர்வு ஏற்படுத்தினா வியாபாரம் செழிப்பாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே வியாபாரத்தில் செழிப்பு வரணும், செல்வம் சேரணும்னா இப்படிப்பட்ட ஒரு விக்கிரகம் ஒயிட் மெட்டலில் கோல்டு ஃபினிஷிங்கில் இதை அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். 4 தூண்கள், மிக அற்புதமான 3 கலசம். இந்த கலசம் தானே ஒரு கோயிலுக்கு ரொம்ப பெரியது. இது ஒரு மண்டபமாக இருந்தால் கூட இந்த மண்டபத்தை பார்க்கும்போதே அர்த்த மண்டபமாக மகா மண்டபமாங்கிறதுல இல்லாமல் ஒரு கருவறைக்குள்ள ஒரு தெய்வத்தை பார்த்தது போலவே ஒரு தோற்றம் அளிக்கிறது. மனசில் அப்படி ஒரு மெய் சிலிர்க்கிறது இந்த தெய்வத்தை பார்க்கும்போது. எப்பவுமே திருமலை தெய்வம் திருவேங்கடமுடையான் சீனிவாச பெருமான் அருட்செல்வத்தையும் தருபவர், பொருட்செல்வத்தையும் தருபவர். ஆகையினால இது எந்த சைஸ், அதாவது எதை வேணுமானாலும் நாம் ஆர்டர் பண்ணி நேரில் வந்து சொல்லி, அல்லது மற்ற விஷயங்களை இதுக்குள்ளே கொடுத்துருப்பாங்க, டிஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாமே அதன் மூலமாக பண்ணலாம். உங்களுக்கு எந்த மெட்டீரியல் வேணும், பிராஸா, அதாவது கோல்டு ஃபினிஷிங்காக, உங்களுக்கு எப்படி வேணும். ஒயிட்டில் வச்சா கூட ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். வெள்ளைக்கிள்ளை கள்ளச்சிந்தை அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாக. அப்படிப்பட்ட பெருமாள் இங்கே வந்திருக்கார். இதை வைக்க வேண்டிய இடத்துல வச்சா வாழ்வு வளம். வேறருக்கு வினைகளை வேறறுப்பான் வேங்கடவன், இது ஒன்று. இரண்டாவது நமக்கு செல்வம். செல்வம் இல்லைன்னா மனுஷன் இல்லை, பணம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. பணம் தேவை. பணம் எப்படி தேவை? அருட்பணமாக தேவை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விக்கிரகம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்தை பாருங்கள், அந்த தூண்களுடைய அழகு நல்லா கவனித்து பாருங்கள். அந்த தூண்கள் ஒவ்வொன்றும் 1 2 3 4 அப்படி எழுந்து அந்த தூண்கள் 4 தூண்கள். இந்த 4 தூண்களை பார்க்கும்போதே எனக்கு ஒரு பெரிய விஷயம் வருது. ஒரு 4 திசைகள், ரிக்கஜு சாமாதர்வன் என்ற 4 வேதங்கள், அப்படி இல்லாமல் 3 குணங்கள், ரஜோகுணம், தமோகுணம், சாத்வீக குணம், 3 எல்லாமே இதுக்குள்ளே அடக்கி வச்சிருக்காங்க. குமிழ், ஒவ்வொரு குமிழும் பார்க்கும்போது இந்த நம்ம குமிழ் என்பது ஒரு கற்பக விருட்சம் மாதிரி.
இந்த கற்பக விருட்சம் வரும்போது திருமலை தேவன் திருவேங்கடமுடையான் பிரம்மோற்சவத்தில் கற்பக விருட்சம் வரும். அந்த கற்பக விருட்சத்தில் இந்த கனிகள்லாம் தொங்கும். கற்பக விருட்சம் நாம் எதை கேட்கிறோமோ அதை தரும். அப்படி ஒரு கற்பக விருட்சமாக இந்த மண்டபம் இந்த குமிழ்களோட அதனுடைய வடிவம் பாருங்க. அந்த வடிவம், அதற்கு மேல் உள்ள எல்லா விஷயங்களும் பாதாதி கேசமாக பார்த்தா சாட்சாத் பெருமாளை கற்ப கிரகத்தில் பார்த்துக்கிட்டு இருந்தாலுமே போதும். பார்த்தாலே பரவசம். பணம் முக்கியமல்ல, பக்தி முக்கியம். அச்சம் முக்கியமல்ல, அருள் முக்கியம். அதை ஞாபகம் வச்சுக்கணும். செல்வம் சேரணும்னா செல்வாதிபதி கிட்ட போகணும். அவர் தான் நிதிக்கு அரசர், எல்லா நிதிக்கும் நவநிதியும் அவர் உள்ளதான் இருக்கு. குபேரன் கிட்ட கடன் வாங்கினார், அதனால் கல்யாணம் பண்ணிக்கினாருங்கிறதெல்லாம் ஒரு லீலை, அவ்வளவுதான். அந்த கடனை அடைக்கிறதுக்காக இருக்கார் அப்படின்னு. எல்லா கடனுடைய பெரிய கடன் முதல்ல பக்தி கடன், யதி கடன், அதாவது மகனீருடைய யதி கடன், பித்ரு கடன், இந்த 3 கடன் நமக்கு இருக்குது. அந்த கடன்களை அழிக்கிறதுக்கு அவர்கிட்ட தான் போகணும். அவர் கடன் வாங்குறாருன்னா பணத்துக்காக வாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்குள்ள கஷ்டங்கள். 7 மலை மீது ஏறி சென்றால் உங்கள் வாழும் நிலை மாறிவிடும், அவ்வளோதான். பாருங்க எவ்வளோ பெரிய விஷயத்தை அவர் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு நுணுக்கம் அங்கே பார்க்க முடியலையே, அங்கே விக்கிரகத்தில் வராருன்னு சொல்லி பஞ்ச பேரங்களாக இருப்பவர். ஒரு கேள்வி எழலாம், அவர் தனித்து தானே இருக்காரு, திருச்சானூரில் தானே தாயார் இருக்காரு, தாயார் இருந்தால் தானே செல்வம் என்பது அல்ல. 2 மார்பினிலும் தாயார் இருக்கா. அகலகில்லே நிறையும் என்று அலர்மேல் மங்கையுரை மார்பா, நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வான், நிகரில் அமரர் மினி கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தான், புகழ் ஒன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேன். வாழ்க்கையில பிரச்சனை நிறைய இருக்கு, எங்க போய் புகறது? இப்போ விதின்றாங்க, வினைன்றாங்க, கிரக தோஷம்னால நம்ம அதை விட்டுட்டு வேற இடத்துக்கு போனால் அந்த தோஷம் விடாமல் இருக்குமா? எந்த உலகத்துக்கு போனாலும் உங்களை விதி விடாமல் இருக்குமா? சிலப்பதிகாரமே ஊழிதானே, வினை விடாது. எங்க போவோம்? வினையை வேறு இருப்பவன் வேங்கடவன் ஒருவன் தான். அப்பா நம்மாழ்வார், ஸ்ரீ நம்மாழ்வார் பாசுரத்தில் அகலக்கில்லேன் உன் மார்பை விட்டு நான் என்றும் விலக மாட்டேன், அகலக்கில்லேன் நிறையும் என்று அலர்மேல் மங்கையுரை மார்பா. இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவன் தான் ஆட்சி அதிகாரம். என்னை ஆழ்வானே நிகரமர முனி கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தான். எவ்வளவு பேர் முனிவா இருக்கட்டும், அந்த கணங்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், முனி கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே. சரணாகதி தத்துவம் தான். சர்வதர்மான் பரித்திச்சு மாமேகம் சரணம் ரஜ அகம் துவா சர்வ பாபேப்யோ மோட்சைஸ்வாமி மாசுச. எல்லா அறங்களையும் விட்டொழித்து என்னிடம் புகுபவர்கள் நான் காத்தருள்பேன்னு சொன்னமே ஆயர்பாடி கோவிந்தன். நம்ம செய்ய வேண்டிய கடமை அந்த பகவானுக்கு என்ன? பக்தி தான் நிவேதியம், பக்தி தான் கற்பூரம், பக்தி தான் எல்லாமே. ஆனால் குறையொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உற்றோமையாம் உமக்கே ஆட்செய்வோம். அதை சொல்லிட்டால அகலக்கல்யாண பாசுரத்துக்கு உனக்குத்தான் ஆட்செய்வோம், நாங்கள் உங்களைத்தான் நான் அடி பண்ணுவேன், உங்களுடைய அருள் தான் கிடைக்கும். அந்த ஏழு மலையான எங்கள் குடும்பத்தை வாழ மகாலட்சுமி வாசம் சேடையரன் தான். ஸ்ரீபதி தேசம், ஸ்ரீமதி நேசம், ஸ்ரீநிதி வாசம், ஸ்ரீனிவாசம்.
எல்லாமே ஸ்ரீ. அப்போ ஸ்ரீ நிவாசன், ஸ்ரீயோட சேர்ந்து நிவாசன், அந்த நிவாசன் அங்கே இருக்கிறான். கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், கலியுகத்து கண்கண்ட தெய்வம் இந்த சீனிவாச பெருமாள், அந்த திருப்பதி வெங்கடாச்சலபதி. வேங்கடம் பாவங்களை அழிப்பவன் முதல்ல, அதன் பின்னர் அவனை எல்லாத்தையும் தருவான். எத்தனை பேர் போகிறாங்க, சுப்பிரபாதத்துக்கு போய் நிற்கிறாங்க, கியூவில் நிற்கிறாங்க. அவர்கள் எல்லாமே சிறந்த பக்தர்கள். அதை விட சிறந்த பக்தர்கள் பல இடங்கள்லேருந்து நடந்து வராங்களே, அவர்கள் அதை விட பக்தர்கள். பகவான் எப்படி காட்சி தரா? நம்ம முக்கியமான ஒரு முக்கிய பிரமுகர்கள் போயிடுறோம், மற்ற டிக்கெட் எடுத்துட்டு போகிறோம். இல்லை, நீ எந்த கோடியில் இருந்தாலும் பகவானுடைய பார்வை உன் மீது படும் என்பதுதான் ஒரு ஆன்மீக ஆண்டோர்கள் அருட்கருத்து. நீ எங்கே வேணாலும் நிற்கலாம், அதுக்காக கவலைப்பட வேணாம். ஐயோ தூரத்தில் நிற்கிறமே பகவானை பார்க்கணும். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் பகவான் நாம் கிட்டவே பார்த்து தொட்டே பார்த்துக்கணும். எனக்கு கிடைச்ச இன்னைக்கு ஒரு அருள், அந்த கைகள் அபயஸ்தம் கடிகாஸ்தம் அவ்வளவு மாலை 100 லட்சுமி பொருந்த சகசிர மாலை அணிஞ்சிருக்கார். எல்லா மாலைகளும் அவருக்கு என்ன இருக்குது, எல்லா நகைகளும் அவர் இருக்குது. வைர கிரீடம் அவர் மேலே, அது மாதிரி பின்னாடி சபரி இருக்குது, வைர கிரீடம், திருமண் மிக அழகாக. இந்த முகவாய்க்கட்டையில் கூட பாருங்க, அனந்தாழ்வானால் அடிபட்ட இடம் அது. ஆண்டாள் சூடி கொடுத்த சுழற்கொடி பாடி கொடுத்த பைங்கிளி, ஆண்டாள் சூடி கலைத்த மாலை பிரம்மோற்சவத்தில் 4வது உற்சவத்து போது சாயந்தரம் அங்கே வருது. இந்த திவ்ய தேசத்து எம்பெருமான் என்ன செய்யறான்னா, மற்ற எந்த திவ்ய தேசத்து மாலையும் ஏற்றுக்கொள்வதில்லை, ஆண்டாள் அளித்த மாலை. காரணம் என்ன? ஆண்டவனே ஆண்டாள் அல்லவா? அப்ப நாம எதுக்கு? நாம நம்ம ஆளணும், அவனை ஆளணும். அவன் ஆள்பவன், நாம் அமர்பவன். எவ்வளவு அழகு பாருங்க அந்த மாலை. இந்த சங்கு சக்கரத்தை நீங்க உற்று பார்க்கணும். இந்த சங்கு சக்கரம்னு சொல்றோம், ஆனா சக்கரம் சங்கு தான். திருவாழி ஆழ்வான், அவருக்கு ஒரு ஆழ்வான் பேர். இந்த சங்கர பாஞ்சஜன்யம் எங்கன்னா குருட்சேத்திரத்தில் பகவான் கண்ணன் ஊதிய சங்கின் பேர் பாஞ்சஜன்யம். அது ஒரு பெரிய கதை. அந்த அற்புதமான நகைகள் இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும்? நமக்கும் இது கிடைக்க வேணாவா? நமக்கும் இது தவண வேணாவா? நமக்கும் இருக்க வேணா? எல்லாத்த விட சுமங்கலிக்கு மாங்கல்ய சுகம், மாங்கல்யம் தங்கம். அதனாலே நோய் நொடி இல்லாமல், ஏழ்மை இல்லாமல், வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாமல், எதிர்மறை சக்திகள் இல்லாமல், எல்லாம் லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே போனால் பெருசாகிடும் வாழ்க்கை. ஏன்னா கலியுகம் இன்றைய நிலைமை அப்படி இருக்கிறது. எத்தை தின்னா பித்தம் தெளியிறோங்கிறாங்க. அந்த பித்தம் தெளியத்துக்கு ஒரே பெருமாள் திருமலை தெய்வம் திருவேங்கடமுடையான். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமால், செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமால். நெடியானை, இந்த நெடியானேன்னு குலசேகர சொல்றார். நெடியோன் குன்றம் சிலப்பதிகாரம் சொல்லுது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும். யாரு? அடியார்கள், வானவர், அறம்பயர்கள்.
எல்லாம் அங்கே கிடந்து இயங்குகிறாங்களாம். குலசேகரர் சொல்றாரு, அடியாறு மாணவரும் அரம்பையரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். நான் நிற்க மாட்டேன், உட்கார மாட்டேன், படுத்துக்கிறேன். அதனால தான் வைஷ்ணவ கோயிலில் குலசேகர படின்னு இங்கே இருக்கும். அந்த குலசேகர படி மாதிரி இங்கே ஒரு வளையம் வச்சுருக்காங்க. எல்லாமே தத்துவமாக பண்ணியிருக்காங்க. இது செய்த விஸ்வகர்மாவுடைய வழியில் வந்தவங்களோ என்னவோ தெரியல. விஸ்வகர்மா தான் தேவதச்சன் எல்லாருக்கும். விரதம் இருந்து பண்ண ஒரு விக்கிரகம் இது. இதுக்கு நீங்கள் பூஜை பண்ணலாம் வீட்டிலே வச்சு. இவ்வளோ பெரிய விக்கிரகத்துக்கு பூஜை வைக்கிறோமா, அழகாக வைக்கலாம். தெய்வம் அப்படி 7 மலையிலேருந்து இறங்கி வந்துடும் உங்ககிட்டயே. 7 மலை இல்லவா அவன் ஏழ்மையை ஒழிப்பவன் அல்லவா அந்த மலை திருமலை. அதுவும் திருமலை, அழகான மலை. மலை சுற்றி இருக்கிறது, பகவான் இருக்கிறான். கீழே இருந்து பக்தர்கள் போகிறார்கள், மேலே இருந்து தேவாதி தேவர்கள் இருக்கிறார்கள், மத்தியிலே பகவான் இருக்கிறான். அந்த மாதவன் மத்தியிலே இருப்பதால் தான் நாம் கீழே இருந்து மேலே சென்று அந்த சகஸ்ரதலத்துக்கு மேலே சென்றால் இதயத்திலே அந்த இதய கமலவாசன் வாசம் செய்வான், இன்னருள் புரிவான், நல்லருள் பெறுவோம்.
முகவரி, Website, தொடர்பு எண்கள் மற்றும் வேண்டிய தகவல்கள் யாவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளன.